அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து இதில் செட்டிப்பட்டு செட்டிப்பட்டுலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அப்பாவும் மகனுமா வந்தாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து பெருமாளுடைய தீவிர பக்தர். அவர் நம்மகிட்ட நான் சொல்லியிருக்கேன் பதிவில், நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம் இல்லையா? ரெண்டு வலை நம்மகிட்ட வந்து கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி செட்டிப்பட்டில் இருக்கக்கூடிய சில மாணவ மாணவர்களுக்கு நான் வந்து வீச்சு வலை வந்து பயிற்சி கொடுத்தா நிறைய நண்பர்கள் வந்து கற்றுக்கிட்டாங்க. அப்போ இவங்க அப்பாவை நான் வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா சின்னதாக வலை வச்சிருப்பாப்புல, தண்ணியில் இறங்கி விசிறிக்கிட்டே போவார். இப்போ அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தது வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து என்ன கொடுத்தாங்க அப்படின்னாக்கா ரெண்டு வலை வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அதில் முதல் வலை இதுதான், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வலையை நம்ம வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோம்னா, இவங்க பத்து அடியில் தான் கேட்டாங்க. வலை வந்து எனக்கு சின்னதாக தான் சார் இருக்கணும் அப்படின்னாங்க. ஆனால் வந்து சுற்றளவு வந்து ஜாஸ்தி, ஏன்னா கண்ணிலாம் நிறைய ஏற்றிருக்காங்க பாருங்க. அதனால என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு கீழ் பேட்ச் மட்டும் மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க. கீழே மட்டும் நாற்பது எம்எம் திக்னஸில் ரெண்டரை விரல் போகிற மாதிரி இருக்கிறத மாற்றியாச்சு. இதுக்குள்ளே உள்கயிறு கட்டியிருக்கோம், கை கவர் மாற்றிருக்கோம். ஸோ உள்கயிறு எத்தனை இருக்குன்னு பார்த்துக்குவோம். ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆ பதினஞ்சு உட்கயிறு நம்ம இது உள்ள மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். இவங்க ரிங்கெல்லாம் நான் வந்து புதுசாக இப்போ போட்டிருக்கேன். அவங்க வச்சிருந்த ரிங்கையும் நான் உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். ஸோ இதை செக் பண்ணுங்க. இதுதான் ஆக்சுவலாக அவங்களுடைய ரிங்கு. அவங்க கொடுத்தது இப்படி தான் கொடுத்தாங்க. நம்ம ரிங்கெல்லாம் மாற்றிருக்கோம். ஸோ நம்மளது எப்படி நீட்னஸாக அழகாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து முதல் வலையை கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ இன்னொரு வலை ஒன்று இதையுமே வந்து நம்ம அழகுபடுத்திருக்கோம். இது வந்து சர்வீஸ் தான். சில நம்ம ஆல்ட்ருலாம் பண்ணுறோம் இல்லையா, பைக்லாம் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி தான் வீச்சு வலையுமே நம்ம ஆல்ட்ரு பண்ணுறோம். ஸோ இந்த வலை என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, ஜி எனக்கு வந்து கடைசி பேட்ச் வந்து எடுத்து எனக்கு வந்து அழகாக பண்ணி கொடுங்க. இது வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த வலை மாற்ற தேவையில்ல, புது வலை, இதில் வந்து உள்கயிறு மாற்றிங்க, கீழ்கயிறு வந்து எனக்கு மாட்டுது, அதை வந்து நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னாப்புல. இப்போ அவருக்கு வந்து மாட்டாது, ஏன்னா எடுத்து விசிறும் பொழுது ஈயத்தோட ஈயம் போய் கயிறுக்குள்ளே மாட்டிக்குதுனாங்க. ஸோ அதனால் கீழே ஒரு சுற்று கயிறு மாற்றிட்டு உள்கயிறையும் மாற்றிட்டோம். கூடவே என்ன பண்ணிட்டோம், அந்த ரிங்கு நல்லா இல்லை, அழகாக இல்லாமல் இருந்தது, ரிங்கு ப்ளஸ் வந்து கை கவரையுமே மாற்றியாச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவர்கிட்டே கேட்போம் ஃபீட்பேக்கு எப்படி இருக்கு, உங்கள் வலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்காங்க பாருங்க.
வலை வலை முன்ன மோசமாக தான் இருந்தது. இப்போ நல்லா சீர் பண்ணிக்கிறாரு. நல்லா கிடைக்குன்னு நம்புகிறேன். பார்ப்போம்.
கண்டிப்பாக மீன் பழம் வலை வந்து நம்ம அழகுபடுத்தியிருக்கோம். ஸோ நம்மளுடைய, ஏன்னா நம்ம சின்ன வயசுல அங்கே போய் பார்க்கும்பொழுது அவங்க அப்பா விசிறந்து பார்த்து இப்போ அவங்களுடைய வலை, ஏன்னா நம்மளோட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பீப்புள் அவங்க. ஸோ இன்றைக்கே நம்ம அதை வந்து சரி செய்து கொடுக்கும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் தான். இவங்களுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்ச உங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நன்றி. வாழ்க யோகம், யோகம் வணக்கம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.